Insta millionaire episode 4. Menaka பிரச்சனையில் இருக்கிறாள் என்று தெரிந்ததும் கிஷோர் அதிர்ந்து போனான். மேனகா அப்பா என்ன சொன்னாரா என்று அகில் கேட்க, அவருக்கு மகளை விடவும் பிசினஸ் தான் முக்கியம்னு சொல்றார் மச்சான் என்று சரண் கூறியதும் கிஷோர் கோபமாக எழுந்து முகத்தை கழுவிக்கொண்டே, பெத்த மகளை பிசினஸ்க்காக அனுப்பி வைக்கிறானா? என்ன அப்பா இவன்லாம்? நீங்க இந்த மாதிரி நேரத்தில் அவ கூட இருக்க வேணாமாடா என்று நண்பர்களை கேட்க, காலையில தான் அவளை பத்தி பேசினதுக்கு கோவப்பட்ட, இப்ப என்ன என்று சரண் அவனை பார்த்து சந்தேகமாக கேட்டான். அது வேற இது வேற, இப்படி ஒரு விஷயம் எந்த பொண்ணுக்கும் நடக்க விடக்கூடாது, வாங்க போலாம் என்று கூறினான் கிஷோர். கிஷோர் மற்றும் நண்பர்கள் உடனே அங்கிருந்து வெளியேறி சென்றார்கள். மேனகா இப்போது பிரியாவின் ஹாஸ்டல் அறையில்தான் இருக்கிறாள் என்று தெரிந்து அனைவரும் நேராக அங்கே சென்றார்கள். அந்த அறைக்குள் அழுது அழுது கண்கள் சிவந்து போயிருந்த மேனகா இன்னும் தொடர்ந்து அழுது கொண்டுதான் இருந்தாள். அவளை அனைவரும் கைவிட்டு விட்டார்கள் என்று அந்த வலியை அவளால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. கடைசியாக அவளுக்கு கால் செய்த அவளுடைய அப்பா, நீ தெரிஞ்சோ தெரியாமலோ பெரிய தப்பு செஞ்சிட்ட மேனகா, இதால நம்ம மொத்த எதிர்காலமும் அழிஞ்சு போகும். ஸோ இதுதான் உனக்கு இருக்கிற ஒரே வழி. அஃப்கோர்ஸ் எனக்கும் அது மட்டும்தான் இருக்கு. அந்த சக்தி குடும்பத்தோட வாரிசு அந்த கரண் பையன் என்ன சொன்னாலும் அதை கேட்டு நடந்துக்கோ என்று கூறினார். அவர் இப்போதுதான் ஒரு சிறிய லெவல் பிசினஸ்மேனாக இருந்ததால் அவரால் பெரிய போட்டியாளர்களை எதிர்த்து ஒன்றுமே செய்ய முடியாது. இந்த நிலைமையில் தன் சொந்த பொண்ணுடைய மானத்தை விட பிசினஸ் தான் முக்கியம் என்று முடிவு செய்தார். அதைத் தொடர்ந்து கரண் அவளுக்கு கால் செய்தான். காலையில உன்கிட்ட நான் கேட்டா ஒன்னு ஓகே சொல்லணும், இல்ல முடியாதுன்னு சொல்லணும். அதை விட்டுட்டு ஆம்பளை மேல கை வைக்கிறது என்ன பழக்கம்? நான் முன்னாடியே பேசின மாதிரி இன்னைக்கு நைட்டு முழுக்க என் கூட நீ இருக்கணும், அவ்வளவுதான். கிளம்பி வா. வராம போன உன் குடும்பமே நாளைக்கு நடு தெருவில் நிற்கும் என்று கூறினான். அந்த வார்த்தைகள் இன்னும் மேனகாவிற்கு பயத்தை கொடுத்து கொண்டே இருந்தது. எல்லாமே போச்சுடி. கிஷோரை பார்த்த கோபத்துல தான் அவனை அரைஞ்சேன். அதனால தாண்டி இவ்வளோ பெரிய பிரச்சனையில மாட்டிக்கிட்டேன். கிஷோர் தான் இதுக்கு காரணம் என்று மேனகா அழுது கொண்டே இருக்க, அவளுக்கு ஆறுதலாக அருகில் இருந்த பிரியா, இன்னொரு தடவை உங்க அப்பா கிட்ட பேசி பார்க்க வேண்டியதானே என்றாள். அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை பிரியா. எங்க அப்பாவை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். அவருக்கு என்னை விட பிஸ்னஸ் தான் முக்கியம். இப்போதான் அவர் பிஸ்னஸ்ல கொஞ்சம் சக்சஸை பார்க்குறாரு. ஸோ அது என்னால் கெட்டு போறத அவர் விரும்ப மாட்டாரு என்று மேனகா சொல்லிக் கொண்டிருக்கும் போதே சரண், ரோகன் மற்றும் அகில் வருவதை பார்த்தார்கள். அவர்களுக்கு பின்னால் கிஷோர் வந்து கொண்டிருக்க அதை பார்த்து கோபமான மேனகா அழுது கொண்டே, இவன் தான், இவனாலதான் எல்லா பிரச்சனையும், இவனை மட்டும் பார்க்காம இருந்திருந்தா என்று கூற, பார்க்காம இருந்திருந்தா என்ன, அதான் நமக்குள்ள பிரேக்கப் ஆயிடுச்சுல, அப்புறம் ஏன் உனக்கு என் மேல கோபம்? நான் உன்னை கடந்து வந்துட்டேன், அதே மாதிரி நீ என்னை கடந்து போக வேண்டியது தானே என்று கூறினான் கிஷோர்.
அனைவரும் அவனை அதிர்ச்சியாக பார்க்க, மேனகா, நமக்குள்ள எல்லாமே முடிஞ்சு போச்சு. அதை யாராலையும் மாற்ற முடியாது. நான் இங்க உன்கிட்ட சீன் போட்டு திரும்பவும் உன் கூட சேர வரல. அதை எப்பவும் யோசிச்சு கூட பார்க்க மாட்டேன் என்று தொடர்ந்தான் கிஷோர். அவளையும் அவள் தோழிகளையும் பார்த்து, ஓகே, இப்போ உனக்கு எதுவும் ஆக விட மாட்டோம். அதுக்கு தான் இங்கே வந்தோம். முதல்ல இந்த பிரச்சனையிலிருந்து தப்பிக்க என்ன செய்யறதுன்னு யோசிங்க என்றான். அவனை மறந்துவிட்டு மேனகா இப்போது நடக்கும் பிரச்சனையை நினைத்து அழத் தொடங்கினாள். பேசாம நீ கௌதமுக்கு கால் பண்ணி பேசி பாருடி என்று பிரியா கூறினாள். தேவையில்லாம எதுக்கு உனக்கு இந்த பிரச்சனைன்னு அவன் என்னதான் திட்டுவான் என்று மேனகா கூற, அதெல்லாம் இப்ப யோசிக்காத, எல்லா வழியிலையும் நம்ம யோசிச்சு பார்க்கணும் என்று கூறினாள் பிரியா. உடனே மொபைல் எடுத்து கௌதம் நம்பருக்கு கால் செய்தாள் மேனகா. என்னதான் கௌதமும் மேனகாவும் காதலித்தாலும் மேனகாவிடம் கௌதம் கொஞ்சம் டாமினண்டாகவே நடந்து கொள்வான். அட்டன் செய்ததும், மேனகா, என்ன உன் ஃப்ரெண்ட்ஸ் பார்ட்டி முடிஞ்சதா என்றான் கௌதம். பேபி, இப்ப எனக்கு ஒரு பிரச்சனை, உன்னாலதான் ஹெல்ப் பண்ண முடியும்னு உனக்கு கால் பண்ண, தப்பா எடுத்துக்காத என்று கூறிய மேனகா தொடர்ந்து நடந்த கதை அனைத்தையும் கூறினாள். அதை பார்த்து கொண்டே இருந்த கிஷோர் அங்கிருந்து வெளியே சென்றான். மேனகா கூறியதை கேட்ட கௌதம், சக்தி குடும்பம் ரொம்ப பெரிய ஆளுங்க, இவளுக்காகலாம் அவங்கள பகச்சிக்க முடியாது, அதே நேரத்தில் நம்ம கெத்தையும் விட்டு கொடுக்க முடியாது என்று நினைத்து கொண்டு, ஓகே, நான் அப்பா கிட்ட பேசிட்டு திரும்ப உனக்கு கால் பண்றேன், நீ பயப்படாத என்று கூறிவிட்டு காலை கட் செய்தான். அதே நேரத்தில் அங்கிருந்து கிஷோர் வெளியே வந்தான். யாராவது அவளுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு காத்துட்டு இருக்கிறத விட நாமளே அவளுக்கு உதவி செய்யலாம் என்று நினைத்து கொண்டு வேதாச்சலத்திற்கு கால் செய்தான். உங்களுக்கு சக்தி குடும்பத்தை பத்தி தெரியுமா என்று கிஷோர் கேட்க, நமக்கு கீழே இருக்கிற ஒரு சின்ன ஃபேமிலி தான் அவனுங்க. ஏன் இப்போ அவங்கள பத்தி கேட்குற? அவங்களால எதுவும் பிரச்சனையா என்று வேதாச்சலம் கேட்டார். எனக்கில்ல, என் ஃப்ரெண்டுக்கு என்று கூறிய கிஷோர் நடந்ததை விளக்கி கூறி, இனி அவன் எந்த ஒரு பொண்ணுக்கிட்டையும் இந்த மாதிரி பேசணும்னு கூட யோசிக்க கூடாது. அந்த மாதிரி கஷ்டத்தை அவன் உணரணும். அவனோட அப்பா நம்பர் எனக்கு அனுப்புங்க என்று கூறினான். நான் பாத்துக்கிறேன். சத்தியம் குரூப் மேனேஜர் சிதம்பரம் கிட்ட பேசி அந்த பிரச்சனை என்னன்னு பார்க்க சொல்றேன். அப்புறம் நீ கேட்ட நம்பர் உனக்கு கொஞ்ச நேரத்துல வந்து சேரும் என்று மட்டும் கூறினார் வேதாச்சலம். அதற்கடுத்து இரண்டு விஷயங்கள் நடந்தது. அதில் ஒன்று, கௌதம் அவனுடைய அப்பாவிற்கு கால் செய்து, அப்பா, என்னோட ஃப்ரெண்டுக்கு ஒரு பிரச்சனை, சக்தி குடும்ப ஆளுங்க கிட்ட இருந்து நீங்க பேசி அதை சால்வ் பண்ண முடியுமா என்று கேட்க, கௌதம், சக்தி குடும்பம் ரொம்ப பவர்ஃபுல், அவங்கள மீறி நாம ஒன்றும் செய்ய முடியாது. ஸோ இதை பத்தி என்கிட்ட பேசினதை மறந்துரு என்று கூறிவிட்டு போனை கட் செய்தார் கௌதமுடைய அப்பா. இப்ப மேனகா கிட்ட என்னன்னு சொல்றது என்று யோசித்த கௌதம், எதுக்கு பேசாம அப்படியே விட்டுற வேண்டியதுதான், எப்படியும் அவ கூட காலம் முழுக்க நான் வாழ போறதில்ல என்று மனதில் நினைத்து கொண்டு அவனுடைய வேலைகளை பார்க்க தொடங்கினான். இன்னொரு பக்கம் வேதாச்சலம் சத்தியம் குழுமத்தின் மேலாளர் சிதம்பரத்திற்கு கால் செய்து அந்த விஷயம் பற்றி பேசிய அடுத்த நொடி கிஷோர் மொபைலுக்கு மெசேஜ் ஒன்று வந்தது. அதில் சக்திவேல் என்ற நம்பர் இருந்தது. மேனகாவை தனியாக அழைத்த அந்த கரண் என்பவனின் தந்தைதான் இந்த சக்திவேல். அவருக்கு கால் செய்தான் கிஷோர்.
ஹலோ என்று சக்திவேல் கூற, நான் கிஷோர் ஆதித்யா பேசுறேன் என்று கூறியதும் சக்திவேல் பயத்தில் எழுந்து நின்று, சார் இப்பதான் உங்க ஆளுங்க பேசினாங்க, என் பையன் இனிமேல் உங்க வழியில குறுக்க வர மாட்டான், அவனை மன்னிச்சு விட்டுருங்க சார் என்றார். என் வழியில மட்டும் இல்ல, வாழ்க்கையில இனி எந்த பொண்ணுங்க கிட்டையும் அவன் இந்த மாதிரி கேட்கணும்னு யோசிச்சு கூட பார்க்க கூடாது. அவனுக்கு நீங்களே ஒரு தண்டனையை கொடுக்கணும். இல்ல உங்க பையனை பார்க்கவே முடியாத மாதிரி உங்களுக்கு நான் ஒரு தண்டனையை கொடுத்துருவேன் என்று கிஷோர் அவரை எச்சரிக்க சக்திவேலுக்கு கை கால்கள் நடுங்கியது. சக்தி குடும்பம் ஆதித்யா குடும்பத்தை நம்பிதான் பல பிசினஸ்களை செய்து வருகிறது. சார், என் பையன் செஞ்ச தப்ப நானே சரி செய்யறேன். இனிமே அவன் எந்த பொண்ணுகிட்டையும் கனவுல கூட அப்படி பேச மாட்டான். அந்த மாதிரி தண்டனை அவனுக்கு நான் தந்துடுறேன் என்று கூறிவிட்டு போனை கட் செய்தார். நேராக ப்ளூ ஸ்டார் ஹோட்டலுக்கு விரைந்து சென்றார் சக்திவேல். அங்கே ஒரு அறையில் கரண் நண்பர்களுடன் மேனகாவின் வருகைக்கு காத்து கொண்டிருந்தான். அவளை தன் நண்பர்களுக்கும் பங்கு கொடுப்பதாக அவன் கூறியிருந்தான். டே மச்சான், அவ செம ஆளு, இந்த பாரு என்று கூறிய கரண் மேனகாவின் இன்ஸ்டாகிராம் பக்க போட்டோக்களை காட்டி எப்படி இருக்கான்னு பாரு என்று சொல்லும் போதே அவர்களுடைய அறை கதவை யாரோ தட்ட, வந்துட்டா என்று சிரித்துக்கொண்டே கரண் எழுந்து சென்று கதவை திறக்க அவனுடைய அப்பா சக்திவேல் நின்று கொண்டிருந்தார். அப்பா என்று அதிர்ச்சியில் கரண் கூற சக்திவேல் அமைதியாக உள்ளே வந்தார். அவனுடைய நண்பர்களை பார்த்து, எல்லாரும் போங்கடா, எவனும் இனி இவன் பக்கம் வரவே கூடாது என்று கூற கரண் நண்பர்கள் பயந்து கொண்டு வெளியே ஓடினார்கள். அப்பா என்ன பண்றீங்க என்று கரண் புரியாமல் கேட்க பலார் பலார் என்று அடுத்தடுத்து அவனை அறைந்தார் சக்திவேல். கரண் பயந்து கொண்டு பின்னால் நடந்து சென்று கீழே விழ, ஏன்பா என்ன அடிக்கிறீங்க என்று கேட்க, டேய் இவ்வளோ நாள் நீ செஞ்சதுக்கெல்லாம் உன் பின்னாடி நின்றுருக்கேன், இப்போ ஆதித்யா குடும்பத்து கூடவே பிரச்சனை செஞ்சிருக்க, அவங்கள பகைச்சுக்கிட்டு நம்மளால எதுவுமே செய்ய முடியாதுடா என்று கூறியவர், இனிமே உன் தப்ப உணர்ந்து உன் சொந்த காசுல உழைச்சு சாப்பிடு, நீ செஞ்ச தப்புக்கு இதான் உனக்கு தண்டனை, வீட்டு பக்கமே வந்துடாத என்று சொல்லிவிட்டு சக்திவேல் அங்கிருந்து சென்றார். அதே நேரத்தில் மேனகா அப்பா அவளுக்கு கால் செய்ய அதை அட்டன் செய்தவள் அப்பா என்று அழுது கொண்டே கூற, மேனகா என்னை மன்னிச்சிருமா, அந்த சக்தி குடும்பத்துக்கிட்ட யாரோ பேசி பிரச்சனையை முடிச்சிட்டாங்க, இனி நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அப்பா பேசினதை மனசுல வச்சுக்காத, நேர்ல வா நாம பேசலாம் என்று கூறிவிட்டு காலை கட் செய்தார். மேனகா நிம்மதியாக பெருமூச்சு விட்டாள். சக்தி குடும்பத்துக்கிட்ட யாரோ பேசி எல்லாத்தையும் சமாளிச்சிட்டாங்க என்று அவளுடைய தோழிகளை பார்த்து மகிழ்ச்சியாக கூறியவள் தொடர்ந்து, யார் இது செஞ்சிருப்பா என்று குழப்பத்துடன் கேட்க, கௌதம தாண்டி வேற யாரு, உடனே அவனுக்கு கால் பண்ணு என்று பிரியா சொன்னாள். மேனகா கௌதமுக்கு கால் செய்தாள். மறுபக்கம், என்ன இவ கால் பண்றா, இவகிட்ட என்னன்னு சொல்றது என்று யோசித்துக் கொண்டே கௌதம் அட்டன் செய்ய, கௌதம் நீ எனக்கு ரொம்ப பெரிய உதவி செஞ்சிருக்க, உன்னாலதான் எனக்கு நான் நிம்மதியா தூங்க போறேன், இதை நான் மறக்கவே மாட்டேன், எப்படி அவங்கள சமாளிச்ச என்று மேனகா கேட்க, அப்படின்னா மேனகா நான் தான் அவளை காப்பாத்துனேன்னு நினைச்சிட்டு இருக்கா.
அது அப்படியே இருக்கட்டும் என்று மனதில் நினைத்து கொண்ட கௌதம், என் அப்பா கிட்ட பேசினேன், அவ்வளவுதான், மற்ற எல்லாத்தையும் அவரே பார்த்துக்கிட்டாரு. உனக்கு ஒரு பிரச்சனைனா நான் சும்மா விடுவேனா என்று கௌதம் பெருமையாக சொல்ல, கௌதம் நீ என்னோட பாய் ஃப்ரெண்டா கிடைச்சதுக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் என்று கூற, சி மேனகா, நீ என்னோட காதலி, உலகமே எனக்கு எதிராக இருந்தாலும் உனக்காக இந்த உலகத்தை எரிக்க கூட யோசிக்க மாட்டேன் என்று கூறினான் கௌதம். அவர்கள் பேசி முடித்த பின்புதான் கிஷோர் அங்கே ஒன்றுமே தெரியாதவன் போல வர அவனை எதிர்கொண்ட சரண், மச்சான் எல்லாம் ஓகேடா, இப்போ கௌதம் பேசி பிரச்சனையை முடிச்சிட்டான் என்று கூற, காப்பாத்தினது நான், ஆனா கௌதம்னு இவனுங்க நினைச்சிட்டு இருக்கானுங்களே என்று யோசித்த கிஷோர் இப்போது மேனகாவை பார்க்க அவள் நிம்மதியாக சிரித்து கொண்டிருந்தாள். அதுதான் இப்போதைக்கு கிஷோருக்கு தேவை என்பதால் ஹாப்பி ஃபார் you Maneka என்று கூறினான். இப்பவாவது உனக்கு புரிஞ்சிருக்கும், இதனாலதான் உன்கிட்ட இருந்து விலகினேன். நீ சாதாரண லோ கிளாஸ், எங்களை மாதிரி ஆளுங்களுக்கு இது மாதிரி பெரிய பிரச்சனைகள் வரும், அதை உன்னால சமாளிக்க முடியாது. பாரு, கௌதம் ஒரே ஃபோன் காலில் எல்லாத்தையும் மாத்திட்டான் என்று மேனகா பெருமையாக கூற கிஷோர் சிரித்தான். அவன்தான் அவளுக்கு உதவினான் என்ற உண்மையை அவளிடம் சொல்ல அவனுக்கு ஆர்வம் இல்லாமல் அங்கிருந்து நகர்ந்து சென்றான். இந்த உலகமே இப்படிதான், நேரம் கிடைச்சா பொய் சொல்லி அவங்க காரியத்தை அவங்க நடத்திப்பாங்க. அது எனக்கு தேவையில்லை. மேனகாவை இதிலிருந்து காப்பாற்றணும்னு நினைச்சோம், காப்பாத்தியாச்சு, அவ்வளவுதான் என்று நினைத்து கொண்டே ஏதோ ஒரு பாடலை விசில் செய்தபடி கிஷோர் அங்கிருந்து சென்றான். கிஷோர் மொபைலுக்கு கால் வந்தது. வேதாச்சலம் தான் என்றதும் அட்டன் செய்து, எல்லாம் முடிஞ்சது, thank you என்று கூற, அதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை கிஷோர், ஆனா எனக்கு ஒண்ணு மட்டும் புரியவே இல்லை. நீ பல கோடிகளுக்கு அதிபதி, இப்போ உன் குடும்பத்துக்கிட்ட உன்னை ப்ரூவ் பண்ணிட்ட, உன்னோட பேங்க் அக்கவுண்ட் ஆக்டிவேட் ஆயிடுச்சு, இங்க வந்து ராஜா மாதிரி இருக்க வேண்டியவன் நீ, ஆனா எதுக்கு இன்னும் வராம உன்னோட ஹாஸ்டல்லே தங்கியிருக்க என்று வேதாச்சலம் கேட்க, அதை கேட்டு சிரித்து கொண்ட கிஷோர், மேனகா நான் உயிருக்கு உயிரா காதலிச்ச பொண்ணு, அவ என்கிட்ட காசு இல்லைன்ற ஒரே காரணத்தை வச்சு என்னை தூக்கி எறிஞ்சிட்டா. இங்க பணத்தை சம்பாரிச்சிடலாம், ஆனா உண்மையான காதல் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். நான் கிஷோர் ஆதித்யான்னு தெரிஞ்சா 1000 பொண்ணுங்க என்னை தேடி வந்து பழகுவாங்க. ஏன் மேனகாவே திரும்ப வந்து என் கூட சேர்ந்துக்கிறேன்னு சொல்லி நிப்பா. ஆனா எனக்கு அது தேவையில்லை. நான் இப்போ இருக்கிற அந்த டெலிவரி பாய் அடையாளத்தோடவே என்னை காதலிக்கிற ஒரு பொண்ணை கண்டுபிடிக்கணும். அப்படி என்னோட காதலை நான் தேடிட்டா உடனே நான் அவளோட அங்கே வருவேன். அது வரைக்கும் இதுதான் என்னோட சீக்ரெட் வாழ்க்கையா இருக்க போகுது என்று கூறினான் கிஷோர். என்னமோ சொல்ற, ஆனா நீ பேசல, உன் வயசு பேசுது. ஓகே, அது எல்லாமே உன்னோட இஷ்டம் mister Kishore Aditya, all the best என்று கூறிவிட்டு காலை கட் செய்தார் வேதாச்சலம். கிஷோர் அங்கிருந்து சில அடிகள் நகர இன்னொரு கால் வந்தது. கிஷோர் டெலிவரி பாயாக வேலை செய்யும் இடத்தின் ஓனர் சுந்தரம் தான் அழைத்திருந்தார். அதை கிஷோர் அட்டன் செய்ததும் அவர், ஏய், உன் மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்க? உன்னெல்லாம் பாவம் பார்த்து வேலைக்கு சேர்த்தா உன் இஷ்டத்துக்கு லீவ் போட்டுட்டு இருக்க. வேலையை விட்டு தூக்குனா அடுத்த வேலை சோறு சாப்பிட உனக்கு காசு இருக்குமா? இப்போ உடனே இங்க வரல, உன்னை வேலையை விட்டு தூக்கிடுவேன் என்று கோபமாக கத்தினார். அதை கேட்டதும் Kishore, sir sir please sir, அப்படிலாம் செஞ்சிடாதீங்க, கொஞ்சம் எமர்ஜென்சி அதான் வெளியே வந்துட்டேன், இப்போ வந்துடுறேன் சார், வேலையை விட்டு மட்டும் தூக்கிறாதீங்க சார் என்று கெஞ்சினார். இன்னும் 5 நிமிஷத்துல இங்க இருக்கணும் என்று கூறிவிட்டு அவர் காலை கட் செய்தார். கிஷோர் போனை பார்த்து சிரித்துக்கொண்டே அங்கிருந்து அவனுடைய பைக்கை எடுத்துக்கொண்டு விரைந்தான். உண்மையிலேயே தன்னை காப்பாற்றியது யார் என்று மேனகா தெரிந்து கொள்வாளா? கிஷோர் தனது உண்மையான காதலை தேடி கண்டுபிடிப்பானா? தொடர்ந்து கேளுங்கள் Insta Millionaire only on Pocket FM.
Kishore வாழ்க்கையில அடுத்து என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சுக்க Pocket FM install பண்ணி லட்சக்கணக்கான பேர் கேட்ட இந்த பிளாக் பஸ்டர் கதையை இலவசமா இப்பவே கேளுங்க.